புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கப்பட்ட இந்த கட்சியை அம்மா அவர்கள் அதை கட்டி காப்பாற்றி இன்னைக்கு ஒரு மாபெரும் இயக்கமாக கையில் கொடுத்துட்டு போய்க்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? கட்சியை வலுவாக இருக்கிறா வலுவாக வைத்துக் கொண்டிருக்கிறாரா, வலுவிழந்த ஒரு கட்சியாக மாற்றி கொண்டு இருக்கிறாரா அப்படின்னு மக்களுக்கே தெரியும், நீங்களே புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து விமர்சனங்கள். எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் காதுல வாங்குறதே கிடையாது. என்ன நடந்தாலும் என்ன பேசினாலும் பேசிக்கப்பா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் நான் தான், கட்சியினுடைய ஒவ்வொரு முடிவும் எடுக்கக்கூடிய அதிகாரத்தில் நான் இருக்கிறேன், என் பின்னாடி எல்லாரும் இருக்கிறாங்க, என் பின்னாடி என் பேச்சை கேட்கறதுக்கு அனைத்து மாவட்ட செயலாளர்களும் அனைத்து முன்னாள் அமைச்சர்களும் முக்கிய நிர்வாகிகள் தலைமை நிலை பொறுப்பாளர்கள் எல்லாருமே என் பக்கம் இருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசி என்ன நடக்க போகுது? அவர்களை நீக்கியது நீக்கியது தான், அவர்களெல்லாம் பேசி என்ன எதுவுமே ஆக போகிறது இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எதையும் காதில் வாங்காமல் அதிமுகவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கிறாரா இல்லை அழிவு பாதைக்கு கொண்டு செல்கிறாரா அப்படி.